Welcome PTN cinema. நடிகை நிரோஷா அவர்களும் ராம்கியும் இணைந்து நடித்த படங்கள் மொத்தம் எத்தனை என்று தான் நான் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம் எத்தனை படங்கள் என்று. முதலாவதாக வெற்றிப்படிகள். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் வருடம் மனோபாலா இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த படத்தில் ராம்கி அவர்களும் நிரோஷாவும் இணைந்து நடித்திருப்பார்கள். இரண்டாவதாக மனித ஜாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் வருடம் வெளிவந்தது. பி கலைமணி அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்திலும் இணைந்து நடித்திருப்பார்கள். மூன்றாவதாக செந்தூரப்பூவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை பி ஆர் தேவராஜ் அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த படத்திலும் இணைந்து நடித்திருப்பார்கள். அடுத்து நான்காவதாக இணைந்த கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்திலும் கே எஸ் விஸ்வநாதன் இயக்கியுள்ளார். இந்த படத்திலும் நடித்திருப்பார்கள். ஐந்தாவதாக மருதுபாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்தை மனோஜ்குமார் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்திலும் இணைந்து நடித்திருப்பார்கள். ஆறாவதாக பார்வைகள் பலவிதம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் ராஜசேகர் அவர்கள். இந்த படத்திலும் இணைந்து நடித்திருப்பார்கள். ஏழாவதாக என் கணவர் என்ற இந்த படத்திலும் ராம்கி நிரோஷா இணைந்து நடித்திருப்பார்கள். மொத்தம் ஏழு படங்களில் ராம்கி நிரோஷா அவர்கள் இணைந்து நடித்துள்ளார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன்.